ஆண்டவரும் உலக மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தினாலே இந்த மனமகிழ்ச்சியான நாளில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த 7 மாதங்களாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்த விதங்களை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுவர் நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறார். எத்தனையோ அறிமுகமான நண்பர்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவு, அநேக மக்களை கண்டவர்னாலே காணாமல் மண்ணோடு மண்ணாய் போயிருக்கலாம். ஆனால் நமக்கு தேவன் ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி தந்து இந்த 8வது மாதத்தை முதல் நாளை கர்த்தர் காண செய்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த 8வது மாதத்தினுடைய தேவனுடைய வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் நினைவூட்டினார். நம்ம அநேக நாட்களாய் வாசித்த ஒரு வேத பகுதி தான். ஆனால் கர்த்தரின் நினைவில் இந்த வார்த்தைகளை கொடுத்தபடினாலே அந்த வார்த்தையை உங்களுக்கு வாசிக்க நான் ஆசைப்படுகிறேன். சங்கீதம் 130ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் மீட்பும் அவரிடத்தில் திரளான கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 30ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஆண்டவருடைய சோத்திர மாலங்கள் கூப்பிடுகிறது, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்படி விண்ணப்பம் பண்ணுகிறான். அக்கிரமத்தை கர்த்தர் கவனித்திருப்பாரானால் நிலைக்க மாட்டேன், நான் நமக்கு பயப்படும்படிக்கு, எனக்கு என்னுடைய உமக்கு பயப்படும்படிக்கு பயப்படுகிற மக்களுக்கு மன்னிப்பு உண்டு என்று சொல்லியும் நிறைய காரியத்தை சொல்லி கர்த்தரை நம்பும்படி சொல்றான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் சொல்லியிருக்கிறபடினாலே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள செய்வார் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி தாவீது 100க்கு 100 கர்த்தரை நம்பியிருந்தான். யோசேப்பு 100க்கு 100 கர்த்தரை நம்பியிருந்தான். ரூத்து கர்த்தரை 100க்கு 100 நம்பியிருந்தார். புறஜாதி பெண்மணியாய் காணப்பட்டாலும் கர்த்தரை நம்பியிருந்தபடினாலே அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கினார். அதை ஏசாயால் சொல்ல 26ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிக்கும் சொல்றார் அல்லவா? அவர் சொல்ல நம்முடைய தேவனாய் கர்த்தர் அநேக காரியத்தை சொல்லிட்டு இந்த ஏசாயா சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை அழுத்தமாய் சொல்லுகிறார். அவருடைய சமூகத்தை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை 26ஆம் அதிகாரத்தினுடைய Thank you Jesus. ஏசாயா 26ஆம் அதிகாரம் அதனுடைய 3ஆம் வசனம் சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினாலே அவனை பூரண சமாதானத்தோடு கர்த்தர் காத்துக்கொள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவரை நம்புகிற மக்களுக்கு கிருபை மாத்திரமல்ல, திரளான மீட்பு மாத்திரமல்ல, சமாதானமும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. இந்த 8வது மாதம் உங்களோட நம்பிக்கை யார் மேலே இருக்குது? பணத்து மேல் இருக்கிறதா? சொத்து மேல் இருக்கிறதா? சொந்தங்கள் மேல் இருக்கிறதா? கொஞ்சம் நம்மை நாமே நிதானிச்சு பாருங்க. நம்பினா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மேலே நம்பிக்கை வைக்கிறதா, 100க்கு 100 உம்மையே நம்புகிறேன் என்று பக்தன் பாடலை அழகாய் பாடி வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் யார் மேலேயோ வச்சு அந்த நம்பிக்கை உரிய மக்களாய் நடக்காதபடினாலே அநேக நாட்களாய் கண்ணீர் வடிக்கிற மக்களாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தரை நம்பு, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவர்தான் உனக்கு துணை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி சொத்து நிறைய வசனத்தை நாம் தியானித்து கொண்டே போகலாம். ஆனால் அந்த 8வது மாதம் கர்த்தர் சொல்கிற வார்த்தையானது ஒரே ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளா மீட்பும். இஸ்ரவேல் கர்த்தர், நீங்கள் கர்த்தர் நம்பியிருப்பதாக, நீங்கள் நம்பணும். நம்பும்போது கிருபையும் மீட்பும் கர்த்தர் தருகிறார். இந்த வார்த்தை தான் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் நாம் தியானிக்க போகிறபடினாலே இந்த முதல் நாள் 8வது மாதம் முதல் நாளிலே சொல்கிறாரு, கர்த்தரை நம்பு. கர்த்தரை நம்புகிற மனுஷர் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், நம்பாத மக்கள் வாழ்க்கை நடக்கும் என்று சொல்லி வர நாட்களில் உங்களை சந்தித்து உங்களோடு பேச ஆசைப்படுகிறோம். ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம். கர்த்தாவே, இந்த 8வது மாத முதல் நாளிலே நீங்கள் சொன்னீங்க, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாகன்னு சொன்னது போல நம்பும்போது கிருபையும் திரளான மீட்பு உண்டப்பா. என்னென்ன காரியத்தில் மீட்கப்பட வேண்டும், என்னென்ன கிருபைகளுக்கு வைத்திருக்கிற என்பதை அறிந்து அதன்படி வாழ கர்த்தர் தேசத்திற்காய், தேசத்தில் வாழ்கிற ஜனஜாதி கோத்திர மக்களுக்காய் ஸ்தோத்திரம். தேசத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகள், எல்லா அரசாங்க பணிபுரிகிற மக்களை நம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஊழியங்களை நம்முடைய கரத்தில் தருகிறோம். தம் நம்பி தந்த விசுவாச குடும்பம் நாம் தரோம். இந்த நாளிலே கர்த்தாவே, ஒரு நேரம் ஆகாரத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுற மக்களுடைய நிலைகளை கர்த்தர் கண்ணோக்கிப்பார். ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். பெரிய காரிய நாள், திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்கள் மேலே கிருபை இருக்கட்டும்.
இயேசு ரட்சக நாமத்தினாலே இந்த ஊடகத்தின் வழியாக யார் யாரெல்லாம் அவைகளை பார்க்குறாங்களோ அவருடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். எங்கள் ஆண்டவரும் உலக மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கூடி வந்த நம்மோடு சகல பரிசுத்தவான்களுடைய வருகை மட்டும் கிருபையும் சமாதான சந்தோஷ பாதுகாப்பு ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you all. இஸ்ரவேல் எல்லாரும் கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார்.